நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு 10 ஏக்கர் இருக்குது. மெயின் ரோடு பஸ் ரூட்டு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான 10 ஏக்கர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. 10 ஏக்கரை பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் டோட்டலாக 10 ஏக்கர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. 50 சென்ட் வேணால் 50 சென்ட் எடுத்துக்கலாம். 1 ஏக்கர் வேணும் அப்படின்னா நீங்கள் 1 ஏக்கர் எடுத்துக்கலாம். 2 ஏக்கர் வேணால் 2 ஏக்கர் எடுத்துக்கலாம். உங்களுடைய திருப்திக்கு எத்தனை ஏக்கர் தேவைப்படுதோ அத்தனை ஏக்கர் நீங்கள் எடுத்துக்கலாங்க. முழுவதுமான கம்பி வேலி, கரெக்டான full fencing வித் கேட்டோட நல்ல பராமரிப்பு, அருமையான பராமரிப்பு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பேக்ரவுண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா அருமையாக பராமரிச்சு வச்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்து அடக்கமாக அந்த லேண்டில் வந்து வந்துடுது. நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம டேரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு நம்ம பேசி முடிச்சுக்கலாம். நல்ல வேல்யூபிளான லேண்டுங்க. மெயின் ஹைவே ரோடுக்கும் மிக அருகில் அமைஞ்சிருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏரியா வந்து உங்களுக்கு கோவில்பாளையம் ஏரியாவில் நம்ம லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. லேண்டை பொறுத்தளவுக்கு பக்காவாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
கிட்டத்தட்ட நம்மளுக்கு மொத்தமாக 10 ஏக்கர் ஃபீல்டுங்க. ரோடு பேஸ் பாருங்கள், கிட்டத்தட்ட 1000 1200 அடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோடு பேஸ் வந்துடுது. ஸோ ஒவ்வொரு ஏக்கராக நீங்கள் பிரித்து வாங்கினால் கூட இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஏக்கராக வாங்குறதும் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஏன்னா மெயின் ரோடு மேலே ஒயிட் கோடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். ஒயிட் கோடு போட்ட மெயின் ரோடு பஸ் ரூட்டு மேலேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குது. கோவில்பாளையம் ஏரியாலேருந்து ரொம்ப பக்கமாகவும் இருக்குது. So Pollachi main highway road பேஸுக்கும் பக்கம்ங்க. So maximum வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லேண்டை பார்த்தா உடனே நீங்கள் பேசுகிற மாதிரி அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துட்ருக்கீங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் அவைலபிளாக இருக்குது. தனி போரும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ எண்டில் வந்து கிணத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஹாட் சீசனு, வெயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஜான் ஃபெப்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமான ஹாட். அதாவது உங்களுக்கு நீ 2 மாதம் கழிச்சு எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹீட் இருக்கணும் அப்படிமோ அந்தளவுக்கு அதோட ஹாட்டாகவே இப்போ இருக்குதுங்க, கொஞ்சம் பருவநிலை மாற்றங்களால். அப்படி இருந்தாலும் நம்ம லேண்டு நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது வந்து கிணத்துக்கடவு பொள்ளாச்சி ஏரியா. ஸோ இப்படி நீங்கள் அமைஞ்சிருக்கும் பொழுது இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து வறட்சிக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. ஸோ நல்லா இருக்குது. நீங்கள் கிணத்துக்கடவுலேருந்து வரணும் அப்படின்னா மெயினாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து அதிகபட்சமாக வந்து வாங்குறீங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் லேண்டை டிஸ்டன்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 35 நிமிஷத்தில் வந்து ட்ராவல் பண்ணி அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக ட்ராவல் பண்ணி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிடலாங்க. வரும் வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிகப்பெரிய கண்டெய்னரே போகக்கூடிய கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனீங்கன்னா நம்ம காட்டுக்கு வர வரைக்கும் மிகப்பெரிய ரோடுங்க. எந்த ரோடுமே வந்து கட் ரோட்லையெல்லாம் ரோடு கிடையாது. மெயின் ரோட்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ஃபார்ம் லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 ஏக்கருக்கு full fencing போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் 1 ஏக்கர் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த 1 ஏக்கருக்கு ஃபுல்லாக வந்து முழுவதுமாக கம்பி வேலி போட்டு கொடுத்துடலாம். வித் ஒரு கேட்டும் உங்களுக்கு வச்சு கொடுத்துடலாம். தனி சப்டிவிஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக பண்ணி கொடுத்துடலாம். 1 ஏக்கர் நீங்கள் எடுக்கிறீங்கனாலும் சரி, 50 சென்ட் நீங்கள் எடுத்தாலும் சரி, அல்லது 2 ஏக்கர் எடுக்கலாம். உங்களுடைய அதாவது உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஏக்கர் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அளந்து மெஷர் பண்ணி சப்டிவிஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். full fencing with கேட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஒரு செட்டப்பாக உங்களுக்கு வந்துடுதுங்க.
ஸோ இந்த லேண்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட் நம்பர் தெரியுதுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லேண்டை ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து இப்போ 10 ஏக்கர் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு ஏக்கரை பிரித்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறோம். ஆல்ரெடி வந்து 3 ஏக்கர் சோல்டுங்க. இப்போ 7 ஏக்கர் தான் அவைலபிளாகவே இருக்குது. இப்போ நம்ம வீடியோ போடுறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா 7 ஏக்கர் தான் இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து பாருங்கள். அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கேட்கும் பொழுது அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாமல் போயிடும். இன்னொரு விஷயம் அதே மாதிரி சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோடிங் டேட் பார்த்துக்குங்க. நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவுக்கு வந்து எந்த ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் அதோட எக்ஸ்பைரி டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 30 டேஸ் தான். உங்களுக்கு 30 டேஸ் மேலே நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் பார்க்குறீங்கன்னா மேக்ஸிமம் அது முடிஞ்சதாகத்தான் இருக்கும். ஸோ லேட்டஸ்ட்டை வந்து உடனே பார்த்து நல்ல ப்ராப்பர்ட்டின்னு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதுன்னா இமீடியட்டாக விசிட் பண்ண பாருங்கள். ஏன்னா நல்ல பொருள் வாங்குறதுக்கு கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் வந்து தான் ஆகணும். கொஞ்சம் வந்து பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வந்து ரொம்ப தெளிவான லீகல் கிளியராகிற ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய கொடுத்துருக்கோம். டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.